Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி வெள்ளி ஸ்பெஷல் அதிரடியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் சாட்டு போட்டு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. வரலட்சுமி விரத நோன்பு பிரசாதம் அவல் வச்சு ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், 1/2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி வெல்லத்தை கரைய வச்சுக்கோங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை, லைட்டாக கரைஞ்சி கொதி வந்தால் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்திருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சுடுங்க. இப்போ செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா ஒரு 2 முறை தண்ணியில் அலசிட்டு தண்ணியை வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்து பாசிப்பருப்பை சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கங்க. பாசிப்பருப்பு ரொம்பவும் செவந்துடக்கூடாது, லைட்டாக வறுபட்டு வாசம் வந்ததும் இதில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. எந்த கப்பில் அவல் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணீர், 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணீர் சேர்த்து கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே பாசிப்பருப்பு வெந்து குழஞ்சி வரட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு இன்னொரு மிக்சிங் பவுலில் அவல் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. நான் லேசான வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா 2 முறை தண்ணியில் அலசி வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் துளி கூட இல்லாத அளவுக்கு நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம அலசி எடுத்த தண்ணியிலே அவல் ஊறி சாஃப்டாகிடும். எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் ஊற்றி ஊற வைக்க வேண்டியதில்லை. இது அப்படியே ஊறட்டும். இப்போ மூடி வச்ச பாசிப்பருப்பை திறந்து பார்த்துக்கலாம். பாசிப்பருப்பை வறுத்துட்டு சேர்த்ததுனால நல்லாவே குழைய வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு இதோட நம்ம ஊற வச்ச அவல் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லாவே மசிய வந்திருக்கு. இப்போ இதில் ஊற வச்ச அவல் எல்லாத்தையும் சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா பாசிப்பருப்பில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இதில் கரைய வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. 1/2 கப் அளவுக்கு வெள்ளைக்கரைசல் அப்படியே வடிகட்டி சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ சரியாக 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா கொதித்து திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்துட்டு அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இதோட நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். அதுக்கு குட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய், கூடவே முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அந்த நெய்யிலே பொன்னிறமாக செவர வறுத்துக்கங்க. தேங்காய் முந்திரி செவந்து வந்ததும் இதோட உலர்ந்த திராட்சை கொஞ்சமாக சேர்த்து நல்லா அதுவும் பொரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து அவல் சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு நட்ஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன் மணக்க மணக்க சுவையான அவல் சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. வரலட்சுமிக்கு உகந்த அவல் வச்சு ஒரு ஈஸியான டேஸ்டியான சர்க்கரை பொங்கல் ரெடி. அவல் வச்சு இப்படி கூட சர்க்கரை பொங்கல் செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. நீங்கள் அரிசியை வச்சு செய்கிற நேரத்தை விட இந்த அவல் வச்சு செய்யறது சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதிக டைம் எடுக்காது. ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.